இந்த ஃப்ளூ சீசன், இந்த ஃபீவர் சீசன் வந்து லாஸ்ட் 1 மந்தாவே தமிழ்நாட்டுல இருக்கு. நீங்க ஜெனரல் பிராக்டிஷனரா இருந்தா தெரியும். ரெகுலராகவே ஃபீவர் வரும், ஒரு பேக் பெயின் வரும், ஒரு 2-3 டேஸ் நல்லா காஃப் இருக்கும். நோன் வீசருக்கு மட்டும்தான் எல்லா எக்ஸ்ட்ரா வந்து ஒரு வீசிங் ஒரு இது வந்து வந்தது. ஒரு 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 வேவ் மாதிரி கிட்டத்தட்ட நான் டெய்லியே ஒரு 2-3 patient fever case, regular fever கேஸே வந்து நாங்க பார்த்துட்டு தான் இருந்தோம். ஸோ இல்லை பேனிக் ஆகிற மாதிரி ஒன்றும் இல்லை. என்னன்னா அவங்க வந்து ஐசோலேட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து அது அது அதை வந்து ஒரு ஒரு ஹைப் பண்ணி இது அடுத்த வைரஸ், இது அடுத்த இது. அதாவது நமக்கு நம்ம உடம்புல வந்து மெமரி செல்ஸ் அப்படின்னு சொல்லி இருக்கும். என்னன்னா நம்மளோட பழைய நினைவுகளை நம்ம வந்து சுமந்துக்கிட்டு ஒரு நாஸ்டாலஜியா ஃபீல் பண்றது வந்து எல்லாருக்குமே இருக்கும். அதே மாதிரி இது அடுத்த வைரஸ் அப்படின்னு சொன்ன உடனே எல்லாருமே கொரோனா டைமு, லாக்டவுனு, அந்த ஒரு நாஸ்டாலஜிக், அதாவது ஒரு லைஃப்லயே வந்து ஒரு மறக்க முடியாத ஒரு பீரியட்ல அது. ஸோ அதுக்குள்ள போயிட்டு திரும்ப வந்து அதுக்கான பிளானிங்ல வந்து ஆரம்பிச்சாங்க. ஸோ பேஷண்ட்டுக்கு வர்றது இயற்கை, அது தன்னால சரியாக போகுது, சிம்டமேட்டிக்கா இருக்க போகுது. அஸ் யூஷுவல் ஹை ரிஸ்க் பேஷண்ட்டுக்கு இது கொஞ்சம் கஷ்டம், அவ்வளவுதான். அதை தாண்டி இதுல பெருசா விவாதிக்கிறது என்னன்னா, இதை வச்சு அரசியலாக்குறது. ஏற்கனவே நம்ம எம்பி அவங்க சொன்ன மாதிரி இதுக்கு பின்னாடி நடக்கிற அரசியலை கவனிங்க அப்படின்னு அவங்க சொன்ன மாதிரி ஒவ்வொரு விஷயமே வந்து அரசியல் படுத்துறது தான். அதாவது நீங்க பேப்பர்ல இன்னைக்கு வந்து என்ன தலைப்பு செய்தி வரணும், என்ன வரக்கூடாது, எப்படி வந்து வரணும் அப்படிங்கிறது வரைக்குமே வந்து நம்ம ஒரு அரசியல் படுத்தப்பட்ட சூழ்நிலையில வளரணும். அதாவது தமிழ்தாய் வாழ்த்தை வந்து அவமதித்த ஆளுநர் நம்ம இந்த பக்கம் சொன்னோம்னா, அந்த பக்கம் புதிய தலைமுறையில செய்தி தேசிய கீதத்தை அவமதித்த தமிழ்நாடு, அதை வந்து நாங்க கண்டித்து ஆளுநர் ரவி வெளியேற்றம் அப்படின்னு தான் வந்து போடுவாங்க. அதாவது நீங்க அப்ப ஃபர்ஸ்ட் பாக்குறவங்களுக்கு என்ன செய்யும், ஏதோ சட்டசபையில பண்ணிட்டாங்க போல அப்படின்னு. இந்த பக்கம் வந்து கொடுங்கோல் ஆட்சி நிலவுதும்பாங்க. நம்ம இந்த பக்கம் திராவிட மாடல்ல வந்து நாங்க எல்லாரோட லைஃபையும் மாத்துறோம் நீங்க வந்து சொன்னீங்கன்னா, அந்த பக்கம் வந்து கொடுங்கோல் ஆட்சி தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. சோ ஆனா மக்களுக்கு வந்து அந்த எதிர்மையான விஷயங்கள் வந்து ரொம்ப ஈஸியா வந்து மனசுல பதியும். ஆமா இவங்க ஒண்ணுமே செய்யல, ஒண்ணுமே செய்யல. 12,000 ரூபாய் குடுக்கறதையுமே வந்து அதெல்லாம் ஒண்ணும் பெருசு இல்லை. இன்னைக்கு உங்களுக்கு நீங்க 1000 ரூபாய் கொடுத்தீங்களா, அதுதான். அதாவது அந்த இது ஒரு வருது இல்ல. அதாவது நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நான் அது அரசியல் மேடையா ஆக்க விரும்பல. ஒவ்வொரு செய்திகளுமே இந்த ஒரு பயமுறுத்தலுமே மக்களை வந்து ஒரு அச்சுறுத்தல் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து எல்லார்கிட்டயும் எடுத்துட்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இந்த உதாரணங்கள் எல்லாமே சொன்னது.
வைரஸ் ஃபீவர் நம்ம உடம்புல தாக்குனா நம்ம உடம்பு வந்து எதிர்ப்பு சக்தி ப்ரொடியூஸ் பண்ணும். ரெண்டாவது, நம்ம கொரோனா டைம்ல எல்லாருமே வந்து வைரஸ்க்கு வந்து எக்ஸ்போஸ் ஆகி எய்தர் ஃபீவர் வந்தோ இல்ல வேக்சின் போட்டோ நம்ம உடம்புல அதற்கான ஆன்டிபாடிகள்ஸ் வந்து ப்ரொடியூஸ் ஆகி இருக்குது. சப்போஸ் இந்த வைரஸ் வந்து இன்னொரு வைரஸ் ரிசம்பிள் பண்றப்ப டெஃபினட்டா நம்ம உடம்புல வந்து எதிர்ப்பு சக்தி ஆட்டோமேட்டிக்கா வந்து உருவாக தான் போகுது. அதை பத்தி நம்ம வந்து கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறதான் நான் இந்த இடத்துல எல்லாருக்குமே சொல்லிக்கிற ஒரு செய்தி. ஸோ அதாவது அலட்சியமாவும் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. அதே சமயம் இதை வந்து ரொம்ப தீவிரமா எடுத்து பயந்துகிட்டு ரொம்ப ஓவர் கான்சியஸ், ஓவர் ப்ரொடெக்டிவாவும் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இது ஒரு சாதாரண நிகழ்வு அப்படிங்கிறத இந்த ஸ்பேஸ் மூலமா இங்க உள்ள மக்களுக்கு பதிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னு நினைச்சோம். நிஜமாவே இந்த ஸ்பேஸை முன்னெடுத்த புரூனோ சாருக்கும் நவீன் சாருக்கும் என்னுடைய நன்றிகள். இதுல வந்து நம்ம எம்பி கலந்துகிட்டு எல்லாமே